எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மிகவும் எளிதான முறையில சிக்கன் ரோஸ்ட் தான் செய்ய போறோம். குறைவான பொருட்களை வச்சு எல்லாரும் விரும்பத்தக்க வகையில மிகவும் சுவையா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்றதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதுல மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வரவும் மூணு பல்லாரியும் ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு ரெண்டு மூணு எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வதங்கும் போச்சுல அந்த வெங்காயம் நம்மளுக்கு நல்லா சீக்கிரமா வதங்கி வந்துடும். அதே சமயத்துல அந்த வெங்காயத்துல உப்பு பிடிச்சி சாப்பிடும் போச்சுலேயும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா முழுமையா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடவுமே கடாய் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும்போச்சுல அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமா ஒரு தக்காளி பழம் நல்லா பெரிய சைஸ்ல உள்ளதை நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் ஒரு சுவைக்காக தான், அதிகமாக வேண்டாம். இப்போ இந்த தக்காளி பழத்தையும் நல்லா சாஃப்டாகிற தண்டிக்கு வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, நல்லா குழைவா தக்காளி பழமும் வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்துல கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எலும்புகளோடு உள்ள பீசஸை சேர்த்து செய்யும் போச்சுல அந்த ரோஸ்ட் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அப்படி இல்லைன்னா எங்க ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முழு கோழியை ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அதை முழுசாவே அப்படியே நம்மளுக்கு எல்லா பீசஸுமே கட் பண்ணி தந்துருவாங்க. அதை மாதிரி இருந்தா கூட ரொம்பவே நல்லா இருக்கும். அது மாதிரி முதல்ல நீங்க தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அந்த சிக்கன் பீசஸ்லேருந்தே நம்மளுக்கு நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அதனால எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வதக்கும் போச்சுல இந்த அளவுக்கு லைட்டா அப்படியே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஆட்டை நல்லா கலந்து விட்டுட்டு தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்தரலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு chickenmasala, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுல வந்து chickenmasala வந்து ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை விருப்பம் இல்லைன்னா அதை வேணா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நம்மளுக்கு கரம் மசாலாவே போதுமானதா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போச்சுல உப்பு போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு பகுதிகளையும் நம்ம உப்பை பார்த்து பக்குவமா சேர்த்துக்கிடணும். இப்போ இதை நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு இதை வேக வைக்கும் போச்சுல இன்னும் அதுல இருந்து நம்மளுக்கு நிறைய தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அதாவது ஒரு ஏழு நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு நிமிஷம் மூடி போட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இப்போ பாருங்க, ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு. லைட்டாக அதுலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதை மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். முதல்ல நீங்கள் தண்ணி ஊற்றி செஞ்சீங்கன்னா அந்த கறி பீசஸ்லாம் கொஞ்சம் அவிஞ்சது மாதிரி இருக்கும். இதை மாதிரி செய்யும் போதுல அதில் உப்பு காரெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. எந்த அளவுக்கு தெரியும், அதாவது சிக்கன் பீசஸ்லாம் எந்த அளவுக்கு வேகலை, இன்னும் எந்த அளவுக்கு வெந்து வரணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்ததுபடி நல்லா ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரெல்லாம் ஒரு ஆட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஓரளவுக்கு வெந்து வருது. இப்போ வந்து சாதத்தோடலாம் ஊற்றி சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுறதா பண்ணலாம். இப்போ இதையும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மூடி போட வேண்டாம், திறந்து வச்சே நம்ம பண்ணும் போச்சுல இன்னும் இது கொஞ்சம் கெட்டித்தன்மையாகும். இந்த ஸ்டேஜுக்கு வரும்போச்சுல நீங்கள் சப்பாத்தியோ இட்லி தோசை அதை மாதிரி இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். இன்னும் நம்மளுக்கு வந்து நல்லா ரோஸ்ட் பதத்தில் செய்யணுங்கிறதுக்காக தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேருந்தே நல்லா கலந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா மசாலா சிக்கன் ட்ரை ரோஸ்ட் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் தூவிட்டு அப்படியே நீங்கள் இறக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டிதான். இது ஒரு பருப்பு குழம்புக்கோ இல்லை ஒரு ரசம் சாதத்துக்கோ இல்லை வெரைட்டி ரைஸுக்கோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக தயிர் சாதம்லாம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு சைடிஷாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான மெத்தடு. இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்களுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. இதே மெத்தடில் எப்பவும் செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே பக்கவாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.